Hi, good good to all. Start பண்ணலாமா? இது இது இந்திய பொ இது இந்திய பொருளாதாரம் பிரகதீஷ் புக் இது. ஓகேங்களா? Pragadeesh book. Okay okay welcome to all. Start பண்ணலாமா? ஓகே, சொல்ல வந்துட்டீங்களா? வேறு வழி இல்லை. எஸ்ஐஆர் எல்லாம் அதே தான் இருக்குது. பாஸ் ஆகல நீங்கள் ஆல்ரெடி எடுத்து ஹெல்த் டாபிக் சென்ட் பண்ணுங்கள் சார். அந்த புக்கே நான் நடத்திட்டேன்ல, அந்த புக்கே அனுப்பிட்டேனே, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, பத்மா புக்கா? பிரகதீஷ் புக்கு, பத்மா புக்குக்கு நான் எங்கே போவேன்? ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதான் பிடிஎஃப் நான் அனுப்புகிறேன். ஓகே, நான் அனுப்பு குரூப்பில் அனுப்பிடுறேன். ஓகே, கிளாஸ் முடிச்சுட்டு அனுப்புகிறேன், சரிங்களா? ஓகே, ஸோ நேற்று வந்து மக்கள் தொகை வறுமையெல்லாம் பார்த்தோம். ஓகே, ஞாபகம் இருக்கா? ஒருத்தர் சொல்கிறாரு, உண மக்கள் தொகை வந்து பெருக்கல் விதத்திலும் உணவு வந்து கூட்டல் விதத்திலையும் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது. ஸோ இது வந்து உணவு தட்டுப்பாடை விளைவிக்குதுன்னு ஒருத்தர் சொல்கிறார். யார் அவர்? எந்த வருஷம் சொன்னோம்? ஓகே, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு மால்தஸ். ஓகேங்களா, வெரி குட். ஹவுஸ் ஒய்ஃபுக்கு படிக்க டைமிங் சொல்லுங்கள் சார். உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் படிச்சிடுங்க, அவ்வளோதான். ஹவுஸ் ஒய்ஃபுக்கு உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தை யூஸ் பண்ணிடுங்க. ஓகேண்ணா? ஸோ இந்த நேரம் அந்த நேரம்னு கிடையாது, உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ அந்த நேரம். ஓகேங்களா? சரி, இன்றைக்கி துரு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ சொல்கிறது தான். ஓகேங்களா? ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? இன்றைக்கி திருக்குறள் வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். தெய்வத்தால், ஓகே, நம்ம படிச்சிருப்போம். தெய்வத்தால் ஆகாது எனினும், எவன் சொன்னாலும் சரி, அது அந்த கடவுளே சொன்னாலும் சரி, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி, ஓகேங்களா? முயற்சி தன் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். ஓகேங்களா? மெய் வருத்த கூலி தரும். நம்மளோட இப்போ குரூப்பில் பா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு இன்ஃபர்மேஷன் என்கிட்ட கொடுத்தது மட்டும் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. பட் அவங்க என்ன அவங்களால என்ன கான்டாக்ட் பண்ண முடியல. சரி, ஓகே. ஸோ அப்போது இது இதுக்கு முன்னாடி டெஸ்ட் பேட்சோட நேம் என்னென்னா மெய் வருத்த கூலி தரும் தான். ஓகேங்களா? ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அதோட டெஸ்ட் பேட்ச், மெய் வருத்த கூலி தரும். ஸோ அந்த அது இல்லை இல்லைன்றவங்களையும் சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ மெய் வருத்த கூலி தரும். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களோட கான்செப்டே தான், தெய்வத்தான் ஆகாது என்னும் கொஸ்டின் எவ்வளோ தான் கஷ் கடினமாக இருந்தாலும் ஓகேங்களா, தெய்வத்தான் ஆகாது என்னும் முயற்சி, அவங்களோட முயற்சி ஓகேங்களா, தன் மெய் வருத்த கூலி தரும். முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். நீ எந்த அளவுக்கு உடலை போட்டு வருத்துற, இந்த இடத்துல மெய்ன்றதுன்னா நம்மளோட நம்மளோட உழைப்பு தான். ஓகேங்களா? நம்மளோட உழைப்பு தான். நீ எந்த அளவுக்கு உழைக்கிற, எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோம், அந்த அளவுக்கு உனக்கு என்ன கிடைக்கும், கூலி தரும். சரிங்களா? ஸோ இதே தான் நமக்கும் கொஸ்டின் எப்படி வேணால் வரட்டும், நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு இப்போலேருந்தே கடினமான வார்த்தைகளை வந்து இது பண்ணுறீங்கன்றது தான். ஓகேவா? Okay okay welcome to all. நம்ம நம்ம வந்து ப்ராக்டிஸ் தான். ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, நேற்று மக்கள் தொகை வறுமையெல்லாம் பார்த்தோமா? ஸோ இன்றைக்கி வேலையின்மை பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்கீம்ஸ் கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஸ்கீம்ஸ் பார்த்துட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நேற்று பார்த்தோம்னா ஒய்கே அலக் கமிட்டி எப்போ பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. ஸோ ஒரு நாலு கமிட்டி பார்த்தோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா தாண்டேக்கு ராத் வந்து நம்ம இதில் பார்த்துருப்போம், சிவா புக்கில் பார்த்துருப்போம். ஃபஸ்ட் என்னென்னா பிடி ஓஜா கமிட்டி பார்த்துருப்போம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தொன்று. ஓட்டா ஓஜா கமிட்டி என்ன சொல்லிச்சு, மொத்தம் நூற்றி தொண்ணூறு மில்லியன். ஓஜா கமிட்டி என்ன சொல்லிச்சு, மொத்தம் நூற்றி தொண்ணூறு தானே சொல்லிச்சு. ஒரு சின்ன ரிவிஷன் மட்டும் போட்டு விடலாம். ஓகே, ஆமாம், ஓஜா கமிட்டி என்ன சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தொன்னில் நூற்றி எண்பத்தி நாலு மில்லியன் வந்து கிராமப்புறத்தில் வறுமையில் இருக்கிறான், ஆறு ஆறு மில்லியன் வந்து நகர்ப்புறத்தில் வறுமையில் இருக்கான் அப்படின்னு சொல்லிச்சு. அதுவே வந்து இவர் வர தாண்டேக்கர் ராத் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா, ஓவராலாக கம்பேர் பண்ணுறது நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வந்து என்னன்னா இந்தியாவில் வந்து இப்போ நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வந்து வறுமை கோட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது சொல்லிட்டு அவர் வந்து கலோரியில் சொல்கிறாரு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கலோரி. ஓகேண்ணா, ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கலோரி கீழே இருந்தால் அவங்க வறுமை கோட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து அமௌண்ட்டாக க இதாக கன்வெர்ட் பண்ணுறாரு, ரூபாயா தலா வருமானமாக கன்வெர்ட் பண்ணும்போது ஓகேங்களா, கிராமப்புறத்தில் நூற்றி எண்பது ரூபாயும் நகர்ப்புறத்தில் இரநூத்தி எழுபது ரூபாயும். கிராமப்புறத்தில் நூற்றி எண்பது ரூபாய், நகர்ப்புறத்தில் இரநூத்தி எழுபது ரூபாய். இதோட ஆவரேஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி திட்டக்குழு போனால் மாதம் இருபது ரூபாய், ஒரு மாதத்துக்கு இருபது ரூபாய் அது கூட சம்பாதிக்க முடியும்னா தான் அவங்க வறுமையில் இருக்காங்கன்னு சொல்லி மாதம் இருபது ரூபாய்னா பன்னெண்டு இன்ட்டு இருபது இரநூத்தி நாற்பது ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணுது. ஓகே, பத்தாஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா, ஜஸ்ட் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று அறுபதுல வறுமை கோட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம். ஓகேங்களா, தாண்டே கிராத் வந்து நாற்பத்தொரு சதவீதம் சொல்கிறாரு, இவர் வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் சொல்கிறாரு.
ஸ்க்ரீன் சின்னதாக இருக்கா? ஸ்க்ரீன் எஸ்டர்டே மட்டும் வச்சு அது செட்டிங்ஸ் அது அப்பப்போ அப்படி ஆகிடுது. ஓகேங்களா? ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிற டேட்டாவை காதில் வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நேற்றே எழுதி எழுதிங்கன்னா இதாக இருக்கும். முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் சொல்லுவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மின்கா வராரு. மின்கா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு. ஓகே, மின்கா என்ன சொல்கிறார்? ஃபஸ்ட்டு வந்து ஓஜா பார்ப்போம், தா தாண்டேகர் பார்ப்போம், அதுக்கடுத்து மின்கா, மின்காவுக்கு தான் பர்தான் பார்ப்போம். ஸோ இவர் என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழே சொல்கிறாங்க. ஓகே, இவர் வந்து இரநூத்தி பதினஞ்சு மில்லியன் ஓவராலாக இரநூத்தி பதினஞ்சு மில்லியன் கிராம மக்கள், அதாவது அறுபத்தஞ்சு சதவீதம். ஓகேங்களா? இரநூத்தி பதினஞ்சு மில்லியன் கிராம மக்கள், அதாவது அறுபத்தஞ்சு சதவீதம் பேர் வறுமை கோட்டு கீழ்க்கிறாங்கன்னு சொல்கிறோம். டேரெக்டாக அறுபத்தஞ்சு. ஓகேங்களா? பர்தான் வந்து எவ்வளோ? தா தாண்டேகர் ராத்து நாற்பத்தொரு சதவீதம், பர்தாசன் வந்து எவ்வளோ சொல்லுவோம்னா முப்பத்தி அஞ்சு, மின்கா வந்து நான் அறுபத்தஞ்சு. ஓகேங்களா? அவ்வளோதான், இதுதான் டேட்டா. மாற்ற முடியாது மேடம். ஓகேங்களா? மாற்ற முடியாது. ஷார்ட்ஸ் மாதிரி இருக்கா? வே ஏன்னா இப்போ வேணும்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு லைவை க்ளோஸ் பண்ணிட்டு தான் போக முடியும், அவ்வளோதானே தவிர இதை மாற்ற முடியாது, செட்டிங்ஸ் மாற்ற முடியாது. ஒரு முறை இல்லை லைவ் அப்டேட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் செட்டிங்ஸ் மாற்ற முடியாது. உங்களால் முடிஞ்சால் கவனிங்க. ஓகேங்களா? இல்லை சார் எனக்கு இது ஸ்க்ரீன் சின்னதாக இருக்குதுன்னு இது குறையா இருக்குன்னா நீங்கள் தயவுசெய்து போ கட் பண்ணிவிட்டு போய் படிக்கிற வேலையை பாருங்கள். என்னால் ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதை நான் நூறு டைம் சொல்லிட்டேன், இது நூற்றி ஓராவது கிளாஸ், இதுலேயும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அது போடும்போது அப்படி செட்டிங்ஸ் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒய்கே அலக் கமிட்டி. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது ஒய்கே அலக் கமிட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. ஜஸ்ட்டு என் வாய்ஸ் கேட்டால் கூட அதை வச்சு, ஏன்னா நேற்று நடத்துனது தான் நான் அன்றைக்கி சொல்கிறேன். ஓகே, ஆ பாய் பாய் லாவண்யா மேடம், போய் தூங்குங்க. சரிங்களா? ஓகே, அலக் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. ஓகேங்களா? நகர்ப்புறங்களில் ரெண்டாயிரத்தி நூறு கலோரிகளுக்கு குறைவாகும் அல்லது கிராமப்புறங்களில் ரெண்டாயிரத்தி நானூறு கலோரிக்கு குறைவாகும். ஸோ ஒய்கே அலக் கமிட்டி என்ன சொல்லுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பதில் போட்டிருப்பாங்க. அது போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு கலோரிகளுக்கு, ஓகேங்களா, கிராமப்புறத்தில் நம்ம நகர்ப்புறத்தில் ரெண்டாயிரத்தி நூறு, கிராமப்புறத்தில் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு. இதுதான் யார் சொன்னால் அலக் கமிட்டி. அதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதுமாதிரி லக்டாவாலா கமிட்டி அதே தான் சொல்லுவாங்க. பத்து வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது கிராமப்புறத்தில் ரெண்டாயிரத்தி நானூறு, நகர்ப்புறத்தில் ரெண்டாயிரத்தி நூறு. ஓகேங்களா? சுரேஷ் டெண்டுல்கர் குழு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு. சுரேஷ் டெண்டுல்கர் குழு எப்போ போனாங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு. இது இது இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்கக்கூடியது. ஓகே ஓகே கிராமப்புறத்தில் நாலு ஒன்றுக்கு இருபத்தி ஏழு ரூபாய். ஓகேங்களா? கிராமப்புறத்தில் சுரேஷ் டெண்டுல்கர் என்ன சொல்கிறாருன்னா அமௌண்ட்டாக சொல்கிறாரு, ரூபாயாக சொல்கிறாரு. நகர்ப்புறத்தில் எவ்வளோ சொல்கிறார்? கிராமப்புறத்தில் இருபத்தேழு ரூபாய், நகர்ப்புறத்தில் எவ்வளோ பார்த்தோம்? முப்பத்தி மூணு ரூபாய், ஆறு ரூபாய் டிஃப்ரெண்ட். இருபத்தேழு முப்பத்தி மூணு ரூபாய், இவ்வளோ தான். இது மட்டும் தான் அது வறுமைக்காக அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேவா? இதுக்கு எல்லாமே ரங்கராஜன் கமிட்டி பார்ப்போம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் போட்டிருப்பாங்க. இது வந்து எப்போ போனால் பன்னெண்டாவது நிதி ஆணையத்தோட தலைவர் அவர். ஓகேங்களா? பன்னெண்டாவது நிதி ஆணையத்தோட தலைவர் ரங்கராஜன் கமிட்டி. ஓகேவா? ஸோ அவர் என்ன சொல்கிறார்? மூணு இதுவுமே கலோரிலையும் சொல்கிறாரு, புரதம் சொல்கிறாரு, கொழுப்பு சொல்கிறாரு. கலோரியில் எவ்வளோன்னா நம்ம பார்ப்போம் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நானூறு பார்ப்போம். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி நூற்றம்பத்தஞ்சு. ஓகேங்களா? கிராமப்புறத்தில் எவ்வளோ? நகர்ப்புறத்தில் வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூறும் கிராமப்புறத்தில் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சும் சொன்னால் ஓகேங்களா, அது ரங்கராஜன் கமிட்டி. இது இல்லாமல் யாருமே சொல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா புரதம். புரதம் வந்து நாற்பத்தெட்டு கிராம், கிராமப்புறத்தில் நாற்பத்தெட்டு, நகர்ப்புறத்தில் ஐம்பது, ரெண்டு தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதே மாதிரி கொழுப்பு கிராமப்புறத்தில் வந்து இருபத்தி ஆறு கிராமு, நகர்ப்புறத்தில் இருபத்தெட்டு, இருபத்தாறு இருபத்தெட்டு இருந்தால் கொழுப்பு, நாற்பத்தெட்டு ஐம்பது இருந்தால் புரதம். ஓகே, ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு இருந்தால் கல்லூரி. இவ்வளோ தான் ரங்கராஜன் கமிட்டி. சரிங்களா?
ஆ இன்னொன்று சொல்லிப்பார், என்ன சொல்லிப்பாரு? கிராமப்புறத்தில் வந்து முப்பது புள்ளி ஒன்பது இருபத்தாறு புள்ளி ஒன்பது மில்லியன் சொல்கிறேன். ஓகேண்ணா. இன்னொன்று சொல்லிப்பார் முப்பது, அது அது எந்த டேட்டா அது? ஆ கிராமப்புறங்களில் வறுமை கணக்கீடு வந்து சக்சேனா கமிட்டி. கிராமப்புறங்களில் வறுமை கோடு கணக்கீடு சக்சேனா, நகர்ப்புறங்களில் வந்து எஸ்ஆர் அசீம். ஓகேண்ணா, அதை ஞாபகம் வச்சுங்க, அசீம் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, தாதாபாய் நவ்ரோஜி என்ன சொல்கிறார் புத்தகத்தில்? ஆண்டுக்கு பதினாறு ரூபாய் முதல் முப்பத்தஞ்சு ரூபா, பதினாலுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ள சொல்லுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் செலவு அளவை கணக்கீட்டில் கொண்டு வறுமை கணக்கிட்டவர் மான்டெக் சிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுனா மான்டெக் சிங் பார்த்தோம். ஓகேண்ணா. ஏழாவது நிதிக்குழு எவ்வளோ சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வறுமையில் இருக்கிறாங்க. ஏழாவது நிதிக்குழு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். ஓகே ஓகே நகராஜன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் ரங்கராஜ் சொல்கிறார் கிராமப்புறத்தில் வறுமை வந்து கிராமப்புறத்தில் வறுமை எவ்வளோ சொல்கிறோம்? முப்பது புள்ளி ஒம்பது சதவீதம். நகர்ப்புறத்தில் வந்து ஓகே, இங்கே அந்த டேட்டா காணோம். ரங்கராஜன் அப்படின்னு பஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு இந்தியாவில் கிராமப்புற வறுமை வந்து நான் முப்பது புள்ளி ஒம்பது, நகர்ப்புறத்தில் வந்து இருபத்தாறு புள்ளி நாலு. ஓகேங்களா? ஓகே, முப்பது புள்ளி ஒம்போதுன்றது கிராமப்புறம், கிராமப்புறத்தில் வறுமை அதிகம் இருக்கும். நகர்ப்புறத்தில் இருபத்தாறு புள்ளி நாலு. இவ்வளோ தான் ரங்கராஜன். இவ்வளோ தான் இந்த டேட்டாக்கள் மட்டும் தான் நமக்கு தேவைப்படும், மற்றெல்லாம் இதுதான். ஓகேவா? அடுத்து வறுமை பார்த்தோம். வறுமையில் உங்களுக்கு நிறைய வகையான வறுமை சொன்னேன், ஞாபகம் இருக்கா? வறுமையில் நிறைய வகையான வறுமை சொன்னேன். ஓகே, நான் வந்து மீண்டும் நான் சொல்கிறேன், செட்டிங்ஸ் வைக்கும்போது ஹரிசாண்டல் வியூஸ் வச்சு தான் நான் போடுறேன். ஓகேண்ணா? இது நானாக வேணும்னு வைக்கிறது கிடையாது. ஹரிசா இதில் வந்து இப்போ குட்டியாக தெரியுது, பெருசாக வைக்கிறது நானாக வைக்கிறது கிடையாது. அதில் அந்த அந்த லைவ் போடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஆகிடுது. சரிங்களா? இது நானாக பண்ணுறது கிடையாது. என்னால் இப்போ நான் என்ன பண்ணுறேன், கிளாஸை க்ளோ இப்படி இப்படி குறை சொல்கிற போது எனக்கு என்ன தெரியுமா, கிளாஸே போட பிடிக்கல, இதுதான் உண்மை. ஓகேவா? என்னால் நான் வேறு என்ன பண்ண முடியும்? நான் என்ன வேணும்னா போடுறேன். அதான் போங்கடா போய் தூங்கு. நான் ஒன்றும் சொல்ல, என்ன என்ன எனக்கு எனக்கு கிளாஸ் போடுற மூடே இல்லை. நீ நான் பாருங்க, நான் சொல்கிறேன், யாராவது பெரிய ஸ்க்ரீன் போடுவாங்க, நல்ல ஸ்க்ரீன் போடுவாங்க, நல்லா வந்து சூப்பராக வந்து ப்ரொஜெக்டர் வச்சு போடுவாங்க. ஓகேங்களா?